தளபதி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் சொன்னார், 40க்கு 40 ஜெயிக்கிறேன். எது என்ன ரீசன்? மக்கள் பேருக்கு இருக்கிற நம்பிக்கை, அவர் போட்ட திட்டங்கள், அவர் போட்ட சாலை இன்னைக்கு அது மக்களுக்கு போய் சேர்ந்துக்குது. இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, மக்கள் ஆட்சின்னார். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதலமைச்சர்.
அவர் பொறுப்பேற்ற போது இந்த நாடு முகமூடி அணிந்து கொண்டிருந்தது இல்லையா? இல்லையா? அந்த முகமூடியை விரைவாக கழட்ட வைத்தது அவருடைய வேகம்தான்.
அந்த கோடம்பாக்கத்தில் சினிமா கம்பெனியோட சாதாரண பாமர மக்கள் நிறைய வசிக்கிறாங்க. அவங்க எந்த சாயமும் பூசாதவங்க.
அருமை.
நம்பிக்கைங்கிற சாயத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு கோடம்பாக்கத்தில் வாழ்ற மக்கள், கோடம்பாக்கம் முழுமையும் தண்ணீர்ல மூழ்கிருச்சு. நள்ளிரவு 1:30 மணி நடுநிசி நிவாரண மீட்பு குழுவுக்கு மல்லிகாங்கிற ஒரு அம்மா கழுத்தளவு தண்ணீரை நின்று போன் அடிக்குது. போனை எடுத்தது யார் தெரியுமா? எங்கள் மனிதநேய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அலைபேசி எடுக்கிறாரு.
மற்றைய நாட்டில் உள்ளவர்களெல்லாம் தங்கள் தாய்ப்பாலை குடித்து வளர்ந்த பொழுது அறத்துப்பால், பொருட்பால், இன்பம் பால் என்று தந்தைப்பாலை குடித்து வளர்ந்த ஒரே சமூகம் நம் தமிழ் சமூகம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருக்குறள் இன்னும் 45 மொழிகளில் மொழிபெயர்க்கப்படாமல் இருக்கிறது. அதையும் தளபதி அவர்கள் இந்த பட்ஜெட்ல மொழிபெயர்க்கப்படும்னு சொன்ன அந்த வேகமான அறிவிப்பு தான் அவருடைய வெற்றிக்கு காரணம். இந்த மும்மொழி கொள்கைக்கும் புதிய கல்விக் கொள்கைக்கும் எதிராக தலைவர் காட்டக்கூடிய ஒரு வேகம் இருக்கு பார்த்தீங்களா? நமக்கு தர வேண்டிய அந்த பள்ளிக்கல்வி நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்கல. ஒரே ஒரு ரூ தான் வேகமா போட்டாரு, ஒட்டுமொத்த இந்தியாவுமே அடிவயிற்றில் கலக்கியது என்று சொன்னால் அந்த இடத்துல தளபதி காட்டின வேகம் தான் நம்முடைய மொழி கொள்கையை, நம்முடைய திட்டத்தை தெளிவாக பேசி இருக்கிறது.
இந்தியை ஏற்காவிட்டால் ஒன்றிய அரசு தர வேண்டிய 2000 கோடி ரூபாயை தர மறுக்கிறது. கொள்கையை கொடுத்து கோடிகளை பெறுவதில் முதல்வருக்கு சம்மதம் இல்லை. ஒரு குழந்தைகள் நல காப்பகத்துக்கு போகணும்னு நினைக்கிறார். அதிகாரிகளினுடைய கார்கள், அமைச்சர்களினுடைய கார்கள் அணிவகுத்து நிற்கின்றன. முதல்வர் போய் கொண்டிருக்கிறார். திடீர்னு பார்த்தா சாலை ஓரத்துல ஒரு பேக்கரி இருக்கு. பார்க்க போறது குழந்தைகளை தானேன்னு அப்படியே நிறுத்த சொன்னார். முதல்வர் தானே இறங்கி போய் 50 குழந்தைகளுக்கும் தேவையான இனிப்புகளையும் காரத்தையும் தன் கைப்பட வாங்கி கொண்டு குழந்தைகள் நல காப்பகத்துக்கு சென்று அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்து தானும் உண்டார். அப்ப அந்த குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வரை அப்பா என்று அழைத்த போது நமக்கெல்லாம் புல்லரித்து போனதுன்னா அதற்கு காரணம் அவருடைய விவேகம் இல்லையா?
தனி மனித வெற்றியாக இருந்தாலும் சரி, அரசியல் வெற்றியாக இருந்தாலும் சரி, யாருக்கும் தேவை விவேகமே. அது தம்மிடம் மிக அதிகம் இருக்கக்கூடிய 72வது பிறந்த தினத்தை காணுகிற நம்முடைய முதல்வர் அவர்கள் விவேகத்தின் அடையாளமாக திகழ்வார் என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.